எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நேற்று நம்ம அக்ஷயா கம்பெனிக்கு நம்ம வீடியோ போட முடியல. ஆனாலும் ஒரு விஷயத்த சொல்லி வச்சுருக்கேன். வீடியோ போடலைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் நான் போடக்கூடிய கம்யூனிட்டி போஸ்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும்னுட்டு. ஸோ அப்படி போட்ட ஒரு போஸ்ட்டில் நல்லா க்ளூ சில பேருக்கெலாம் போயிருக்கு. அந்த பேட்டர்ன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டுவேன் அதை. ஸோ நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினேழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வின்வின் கம்பெனிக்கான Kerala lottery கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன் உங்களை எல்லாரையும் வந்து மெயினாக ஸ்கிப்பு பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று என்னோடய சின்னதாக ஒரு பர்சனல் ஒர்க்கால் என்னால் வீடியோ போட முடியாமல் முடியாத காரணத்தால் வீடியோ போடலை. ஓகேங்களா? அதுக்கு தான் வந்து ஏதாவது ஒரு வீடியோவில் நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட மாட்டேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னுட்டு. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா சொல்கிறதே வேஸ்ட்டு தானே. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறதே வேஸ்ட்டு. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்கு வெற்றின்றது எப்படி கிடைக்கும் அப்படின்றத நான் சொல்கிறேன். வெற்றி என்பது தினம் தினம் போடக்கூடிய வீடியோ மூலமாக உங்களுக்கு வெற்றின்றது கிடைக்காது. தினம் தினம் பார்க்கக்கூடிய விஷயங்களாலையும் தினம் தினம் வந்து கணிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை கேட்பதாலையும் மட்டும்தான் வெற்றி என்பதே வந்து ஒருத்தருக்கு கிடைக்கும். வெற்றிக்கான பாதையை அது வகுக்கும். ஓகேங்களா? நம்ம அதை பண்ணுறது கிடையாது. யாராவது ஒருத்தங்க எந்த ரூட்லேருந்து எந்த பேட்டர்ன்லேருந்து எந்த சேட்லேருந்து எடுக்கிறாங்கன்னு தெரியாது. அதை ஒரு நம்பராக டைப் பண்ணி போடுவாங்க. அதை நம்ம கண்மூடித்தனமாக அதை நம்ம வைப்போம், நம்ம லாஸ் ஆகும். யாராவது ஒருத்தர் இந்த நம்பர்லேருந்து இந்த நம்பர் பெருக்குங்க, இந்த நம்பர் பெருக்குனா இந்த நம்பர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த நம்பரை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் நம்ம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகள். ஒரு சேட் மூலமாக நான் வந்து ஃபோர் டிஜிட் எடுத்து கொடுத்து ப்ரூவ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சேட்டில், ஓல்டு சேட்டில், ப்ரீவியஸ் சேட்டில். ஆனால் மிஷின்ன்றது ஸ்லாட்ஸ், மொத்தம் எட்டு ஸ்லாட்ஸ் இருக்கும் ஒரு மிஷினில். ரெண்டு ஸ்லாட்ஸ் வந்து ஸ்லாட்ஸ் மீன்ஸ் வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல, புரியாதவர்களுக்கு இப்படி சொல்லணும். பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல மிஷினில் வந்து எத்தனை பேர் வந்து லைவாக ரிசல்ட் பார்த்துருக்கீங்க? கைராலி டிவிலையோ இல்லை ஜெய்ஹிந்த் டிவிலையோ கேரளாவில் எத்தனை பேர் வந்து லைவாக வந்து ரிசல்ட்டை பார்த்துருக்கீங்க? இப்போ நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே வந்து Kerala lottery ரிசல்ட் லைவ்னு போட்டாலே வந்து நிறையா லைவ் வந்துடும். ஆனால் அந்த மிஷினில் சுற்றி நிற்கிறது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில. ஃபஸ்ட்டு எனக்கு அந்த கமெண்டை போடுங்க. அந்த கமெண்டை போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு என்ன இந்த ஒரு இதில் இருந்து புரியுதல் இருக்குது அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா கணிப்புன்றது வெற்றி எடுத்து கொடுக்கறதுக்கானதில், வெற்றி எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த கணிப்பு. எல்லோரும் மாதிரியும் நம்ம சேனலை வந்து இட்டு கொடுத்துருவோம், இட்டு வந்துட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு வீடியோவை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஆயிரம் பேருமே இந்த பார்த்தசாரதி சொல்கிற ஒரு விதத்தையே ஃபாலோ பண்ணால் அது தவறு.
நான் சொல்கிறக்கூடிய விதமோ, நான் சொல்லக்கூடிய க்ளூ நம்பர், நான் சொல்லக்கூடிய அந்த இடம், அதை தாண்டி அதை சார்ந்து இருக்கிறதெல்லாம் வந்து இந்த ஆயிரம் நபர்களும் ஆயிரம் விதமாக யோசித்தால் மட்டுமே யாராவது ஒருத்தர் நல்ல அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். எல்லாருமே வந்து எப்படின்னா ஒரு கண்ணு கட்டின குதிரை போல் போகக்கூடாது. இது நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மோட்டிவேட்டட். இந்த மார்க்கெட்டில் வந்து குதிரை வண்டி வந்து அந்த காலத்துலலாம் குதிரை தானே புழக்கத்தில் இருந்தது. குதிரை, மாட்டு வண்டி, குதிரை வண்டி. அப்போல்லாம் ஒரு பண்டமாற்று முறையை வந்து கழுதைகள் மேலே ஏற்றி கொண்டு போனாங்க. சரக்கெல்லாம் வந்து ஒரு கழுதை மேலே ஏற்றுனாங்க சுமையை. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கெலாம் குதிரை யூஸ் பண்ணாங்க, மாட்டு வண்டி இருந்தது. இப்போ தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போய்கிட்டே இருக்குது. இன்னமும் சில கிராமங்களில் மாட்டு வண்டி இருக்குது. இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த குதிரையாகப்பட்டது என்ன பண்ணோம் அப்படின்னா, அதோட இரண்டு கண்களையும் வந்து கல் ஒரு இது ஒரு ஒரு மறைப்பு போட்டு மறைச்சிருவாங்க. நேர்பார்வை மட்டும்தான் இருக்கும், சைடில் இருக்காது. அப்போது அதோட இலக்கு எங்கே? அந்த தெருவில் தெருவில் போகிறதுல அதோட இலக்காக இருக்கும். சைடில் பார்த்தது அப்படின்னா அங்கங்கே காய்கறி விற்பாங்க, கீரை வகைகள் விற்பாங்க. அதுக்கு என்ன தெரியும், இவங்க விற்கிறாங்க, இவங்க வியாபாரி அப்படின்றது மனிதனுக்கு தான் தெரியும். ஒரு குதிரைக்கு தெரியுமா இவங்க வியாபாரி, இவங்க விற்கிறாங்க, இது நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்ணும் அப்படின்லாம் குதிரைக்கு தெரியாது. கீழே போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதோட வியூவுக்கு வந்து கீழே போட்டு வச்சுருக்காங்க. இப்போ கூட நேற்று கூட பார்த்தேன், ஒரு ஒரு குட்டியான வண்டியில் தர்பூசணி ஒரு அம்மா வந்து வயசான அம்மா விற்றுட்ருக்காங்க. ஒரு தர்பூசணி விற்றா ஒரு நாலு கிலோ தர்பூசணி விற்றா தான் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா காசு. ஓகேங்களா? நாலு கிலோ தர்பூசணி விற்றா அந்த அம்மாவுக்கு நூற்றி ஐம்பது ரூபா காசு. அந்த அம்மாவாலையும் மனசு வந்து யாருக்கும் தானமும் தர்மமும் பண்ணிட முடியாது. ஏன்னா குடும்ப கஷ்டத்துக்காகவும் ஏதோ ஒரு தேவைக்காகவும் அந்த அம்மா வந்து வேறு எந்த விதத்துலேயும் பணத்தை செலவு பண்ணலை. குடும்பத்துக்கு உழைக்கிறதுக்காக மட்டுமே தர்பூசணி விற்றுட்ருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம நியாய தர்மத்தையும் தான தர்மத்தையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, இங்கே சில பேர் வந்து லாட்டரிக்காக பணத்தை செலவு பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது ரெண்டு வேறுபாடு இருக்குது. உங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவர்களுக்கும் குடும்பம் இருக்குது. உங்களுக்கும் குடும்ப சுமைகள் இருக்குது, அவர்களுக்கும் குடும்ப சுமை இருக்குது, எனக்கும் குடும்ப சுமை இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம வந்து வேறு வழியில் சம்பாதிக்கணும். உழைப்பு உழைப்பு போட்டு வேலை பார்க்குறீங்க, வேலைக்கு கொடுக்கக்கூடிய கூலியில் நம்ம லாட்டரி போடலாம், லாட்டரி வாங்கலாம், லாட்டரி மூலமாக ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் கிடச்சா நல்லது தானே அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளை நிறைய பேர் நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிட்டு போயிட்டு தினம் தினம் சம்பாதிக்கிற காசில் பத்து சதவீதம் அது யூஸ் பண்ணால் பரவாயில்ல, ஐம்பது சதவீதம் எடுத்துகிட்டு போகிறீங்க. ஆயிரரூபா சம்பளம்னா ஐநூறுரூபா லாட்ரிக்கே போகுது, முந்நூறுரூபா போகுது, இரநூறுபா போகுது. அப்போது அந்த மாதிரி போகக்கூடிய பணத்தை நான் என்ன சொல்கிறேன், உங்களை மிச்சப்படுத்தி ஒரு பத்து ரூபா மிச்சப்படுத்தி சாப்பாடோ இல்லை ஒரு நூறுரூபா பத்து ரூபா மிச்சப்படுத்தி ஒரு டீயோ, ஏன்னா இதை கூட கரெக்டாக நோட் பண்ணி கமெண்ட் பண்ணுவீங்க, ஓகேங்களா? அதனால் தெள்ள தெளிவாக சொல்லணும். பத்து ரூபாவை மிச்சப்படுத்தி ஒரு டீயோ, நூறு ரூபாவை மிச்சப்படுத்தி ஒரு சாப்பாடோ வாங்கி கொடுக்கறதுக்கு நம்மளுக்குள்ளே நிறைய பேருக்கு மனசு வரலை. ஏன்னா அந்த அம்மாவும் நம்மளும் ஒன்று கிடையாது, ஓகேங்களா? அது மனசாட்சி இருக்கிறவங்க ராங் கமெண்ட் பண்ணாமல் சொல்லக்கூடிய விஷயத்தை உள்வாங்கிட்டு ஏதோ ஒரு மெசேஜ் இருக்குது அப்படின்றது கேட்பாங்க. இதை வந்து என் பணம் தானே, நான் விட்டால் இவனுக்கு என்ன அவனுக்கு என்ன, உங்கள் பணம் உங்களை மீறி போகுது அப்படின்னா அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய சராசரி ஆள் நான் கிடையாது. ஏன்னா உங்கள் பணம் உங்கள் கையை மீறி அது வெளியே போகுதுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அது இன்னொருத்தரோட பசிக்கான சாதம் சாப்பாடு. உங்கள் பணம் நல்லா புரிஞ்சு, உங்கள் பணம் உங்களை விட்டு வெளியே போகுது அப்படின்னா அது இன்னும் ஒருத்தருடைய சாப்பாடு, சரியா? அப்போது அந்த அம்மா கதையை சொல்கிறேன். அப்போது அந்த வழியாக ஒரு மாடு வருது. நான் எதிர்கடையில் உட்காந்துட்டு டீ சாப்பிட்டுட்ருக்கேன். ஒருத்தருக்காக, ஒரு நண்பருக்காக, சக நண்பருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். டீ சாப்பிட்டுட்ருக்கேன். நேராக மாடு வந்து ஒரு தர்பீஸ் பழத்தை அப்படியே நசக்கி கீழே தள்ளிடுச்சு. அதுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில. அந்த கார்னரில் வச்சுருந்தாங்க. கீழே தள்ளிட்டு அதை உடச்சி சாப்பிட அந்த மான்னு அதை விரட்டுறாங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ண முடியாது. ரெண்டு அடி விழுந்தது அந்த மாட்டுக்கு. மாட்டுக்குன்றது ரெண்டு அடின்றது பெருசெல்லாம் கிடையாது. ஏன்னா அது மாடு, நம்மளோட ஸ்கின்னை போல் இருக்காது, அதோட ஸ்கின் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் அவங்களோட வேதனையும் அவங்களோட வலியும் ஒரு நூற்றி இருபது ரூபா போச்சே, அவங்களோட சாப்பாடு இல்லை அது. ஒரு நூறுரூபான்றது வெளியே கடைகள்லாம் வந்துடும். அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு கட்டின்னு வரதில் வெளியே எங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்லாம், சாப்பிட்றலாம். எங்கெங்கெல்லாம் போடுமோ நாடோடி மாதிரி எங்கெங்கெல்லாம் வியாபாரம் பண்ணுறோமோ அங்கங்கே என்ன கிடைக்குதோ அதை வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு அந்த அம்மாவோட எண்ணம். அப்போ ஒரு நூற்றி இருபது ரூபா போயிடுச்சு. அந்த ஆதங்கத்தில் அந்த மாட்டை ரெண்டு அடியும் அடிச்சிச்சு. வேறு எதையும் பண்ண முடியாது. அதே போல் தான் குதிரையும். குதிரைக்கு கண்ணை கட்டலை அப்படின்னா சைடில் என்ன கீரை வகைகளோ இல்லை காய்கறியோ இல்லை பூக்களோ எதாக இருந்தாலும் அது மேய்ஞ்சிரும். அதனால் அந்த குதிரை ஓட்டக்கூடிய நபர்கள் அந்த குதிரையோட கவனம் நேராக ரோடு மேலே இருக்கணும் அப்படின்றதுக்காக கண்ணை கட்டிடுறாங்க. இது வந்து குதிரையும் மாடும் பொருந்தது. நாம் எல்லா பக்கமும் நம்ம பார்க்கணும். நம்ம வந்து நம்ம தெளிவாக இருக்கணும். ஒரே ஒரு சின்ன ஒரு பர்சன்ட் கூட யாரையும் நான் குறை சொல்லலை. எனக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை நான் என்ன அனுபவத்தை வச்சு கணிப்பு எடுத்து கொடுக்குறேன்ற அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் யார் ஒரு நபரையும் மன கஷ்டப்படுற அளவுக்கு நான் இந்த கதைகளை சொல்லலை. உங்களுக்கு இதை நல்ல விதத்தில் எடுத்துக்கிட்டால் கரெக்டு அப்படின்னு படும். கெட்ட விதத்தில் எடுத்துக்கிட்டால் நான் எப்பவுமே போல் கெட்டவனாக தெரிவேன். அதாவது எதிர் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, என்னை எப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை வந்து ஒரு எதிர் கமெண்டாக தெரியும். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வாழ்வில் முன்னேறுறவங்களுக்கு, நல்லதாக யோசிக்கிறவங்களுக்கு, பாசிட்டிவாக யோசிக்கிறவங்களுக்கு இது நல்லதாக படும். இவ்வளோதான் வித்தியாசம். ஒரு மனிதன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நல்லதாக இருப்பினும் கெட்டதாக இருப்பினும் எடுத்துக்கொள்வோரோட மனநிலையை பொறுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மை.
போ அப்படின்னு சொன்னால் சரி என்னை போன்றானே அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். சரி நம்மளை இங்கேருந்து அங்கே போன்னு சொல்கிறாரு, இங்கே ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதனால் நாலா பக்கம் பாருங்கள். நான் கணிப்பு எடுத்து கொடுத்தேன்னா முதல் அதை அப்படியே ஆணித்தனமாக நம்பாமல் உங்களை நம்பி இதை பக்கத்தில் என்னெல்லாம் இருக்குது, இந்த மனுஷன் என்ன தவற விட்டு இருப்பான், நாளைக்கு இதை பற்றி என்ன பேசுவான், அதனால் நம்ம கொஞ்சம் நம்ம நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது டைம் மட்டும்தான். கணிப்புக்கான நேரத்தை, அந்த நேரத்துக்காக தான் நான் கொஞ்சம் சீக்கிரம் போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நேற்று என்னால் போட முடியல, என்னால் எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் என்னோட இருக்கட்டும். அதனால் இந்த மாதிரி என்றைக்காவது ஒரு நாள் வீடியோ போடாத நாள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஆனாலும் நான் கணிப்பு கொடுக்குறத தவற மாட்டேன். கம்யூனிட்டி போஸ்ட்லேயாவது கணிப்பு கணிப்பு கொடுத்துருவேன். நேற்று கொடுத்த கணிப்பு காட்டுறேன் பாருங்கள். எக்ஸாக்ட்லி இதுதான் வந்து நேற்று நான் கொடுத்தது. இதுதான் இப்படி தான் வரும் நம்மளோட கம்யூனிட்டி போஸ்ட்டில் நம்ம போட்டோம் அப்படின்னா. ஸோ இதில் இந்த பேட்டர்னை நான் காமிச்சு உங்கள்கிட்ட நான் இது பண்ணிக்க விரும்பலை. ஏன்னா இதை நம்ம பாக்ஸு இதுதான் இம்பார்ட்டன்ட் சொல்லி க்ரீன் கலரில் தனியாக செலக்ட் பண்ணி எழுதினேன். ஓகேங்களா? Important seven nine eight five. நேற்று வந்து ஃபோர் டிஜிட் வந்து எயிட் ஜீரோ எயிட் நைன் போயிடுச்சு. அட்லீஸ்ட் இதை பாக்ஸ் போட்டிருந்தாலும் எண்பத்தி ஒம்பது வந்திருக்கும். அது குரூப்பில் இருக்க நபர்களுக்கு நான் எண்பத்தி ஒம்போதை பேஸ் பண்ணி கொடுத்தேன், அது அவங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே என்னென்னா இந்த சாட்டில் இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் நேற்று வந்தது, இந்த முந்தான் நாள் வந்தது எயிட் ஒன் டூ த்ரீ. அப்போ three five one clue number வச்சு பார்த்தேன், மேலே போயிடுச்சுங்க சொல்லிட்டு அப்படியே வந்து இங்கே போயிடுச்சு, இப்படி போயிடுச்சு. எவ்வளோ விருப்பத்தரமாக இருந்தது எனக்கு பார்க்கும்போது. அப்படியே எண்பது எண்பத்தொம்போது மேலே இருந்து கீழே, கீழே இருந்து மேலே அப்படி போயிடுச்சு. க்ளூ நம்பரும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படின்னு மேட்ச் ஆச்சு. அது எப்படி தான் நான் அதை வந்து அதை வந்து இதாக சொல்கிறேன். இதை வந்து சில பேர் கரெக்டாக நோட் பண்ணி மார்க் பண்ணாலும் கரெக்டாக எடுக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் நிறைய பேட்டர்னில் வந்து எண்பது எண்பத்தொம்போது அந்த ரேஞ்சில் எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஒம்பது அப்படின்னே போச்சு. அதனால் நல்லா வந்து கணிப்பை வந்து விலாவரியாக ஒரு விமர்சையாக அதை வந்து யோசிங்க. பத்து நிமிஷம் ரீடு பண்ணுங்கள், தப்பே கிடையாது. கணிப்பை பத்து நிமிஷம் ரீடு பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தும் கணிப்பை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம வீடியோவில் சொல்கிறது, நம்மளால் என்ன முடியுன்றதை யோசிங்க, நம்மளால் என்ன செய்ய முடியுன்றது யோசிங்க, நம்மளாலையும் என்ன முடியுன்றது யோசிங்க. நம்மளால் ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கோ இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ நம்ம கையால் இந்த நாள் இந்த கிழமை என்னால் ஒரு சாப்பாடு வாங்கி தர முடியுன்ற உறுதிமொழி எடுத்துக்கோங்க. இது நல்லது. லாட்டரிக்காக நான் சொல்ல, நீங்கள் லாட்டரி வீடியோ பார்க்குறீங்க, லாட்டரி கணிப்பு பார்க்குறீங்க, அதனால் உங்கள்கிட்ட இதை நான் திணிக்கணும்னு சொல்ல. பொதுவாகவே நான் நார்மலாகவே வந்து ரெண்டு மூணு சேனல் வச்சுருந்தேன். அந்த ரெண்டு மூணு சேனலில் இந்த சேனலில் தான் ஓரளவுக்கு எல்லோரும் பார்க்குறீங்க. இது ஒன்று தான் லாட்ரி சேனல், ஒன்று ஆன்மீக சேனல், ஒன்று வந்து மக்களை பற்றி நியூஸு அந்த மாதிரி சில விஷ விமர்சனங்களை சொல்லக்கூடிய சேனல். ஆனாலும் இந்த சேனல் மூலமாக தான் வந்து வியூஸ் அதிகமாக போகுதுன்றதால, அதுவும் பணம் ரொட்டேஷன் இந்த சேனலில் இந்த சேனலை வந்து நீங்கள் அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்குது. அதாவது கையை விட்டு உங்கள் காசை வந்து யாருக்கோ கொடுக்குறீங்க, லாட்டரி வாங்குறீங்க அப்படின்னும் போது இந்த சேனலில் சொல்லும் போது அது கொஞ்சம் உங்கள்கிட்ட ரீச் ஆகும். அதனால் நான் சொல்கிறேன், ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாகவோ இல்லை தினமுமே வந்து நிறைய பேர் வீட்டு மாடியில் வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைப்பீங்க, அதுவுமே சிறந்த தானம். வாய் இல்லாத ஜீவராசிகளுக்கு நம்மளால் முடிந்ததை உணவுகளை நம்மளோட பழைய முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விதத்தில், அதுவும் சில பேர் அமாவாசைக்கு மட்டும்தான் சாப்பாடு வைப்பாங்க, சில பேர் கார்த்திகை, பௌர்ணமி, அந்த மாதிரி ஏகாதசி, அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து கேலண்டரில் வர நாளை பார்த்து வைப்பாங்களே தவிர தினம் வைக்கணுன்ற ப்ராக்டிஸ் கொண்டு வாங்க. ஜீவராசி வாய் இல்லாத ஜீவராசிகளுக்கு மாடி மேலே போனால் காக்கையோ, தெருக்கள் வந்தால் நாய்களோ, சில ஏரியாலெலாம் பன்றிகள்லாம் சுற்றிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஆனால் உங்களால் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி தாங்கன்றது நீங்கள் ப்ராக்டிஸாக எடுத்து, அது உங்களை வாழ்க்கையில் மேன்மைப்படுத்தும், உங்களை மென்மேலும் வளர வைக்கும், உங்களுக்கு கெட்டதுலேருந்து குறைக்கும், நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காமல் அது தவிர்க்கும். இது வந்து நம்பத்தக்கக்கூடிய விஷயம். இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு சாப்பாடு ஒரு வாரத்தில் யாருக்காவது ஒருத்தருக்காவது வாங்கித்தாங்க, எதுவுமே இல்லைன்னு ஃபீல் பண்ணும்போது. இல்லை தினம் தினம் வந்து ஐநூறுரூபா ஐநூறுரூபா செலவு பண்ணுறவங்க, ஐநூறுரூபா லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடியவங்க நானூறுரூபாவாக ஆக்கிட்டு நூறுரூபா டெய்லி ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கித்தாங்க. கண்டிப்பாக ஃபோர் டிஜிட் நான் எடுத்து தரேன், சத்தியம் சத்தியமாக எடுத்து தரேன். கண்டிப்பாக எடுக்க முடியும், எடுத்து தரேன். நம்பிக்கையாகவே இருங்க, நம்பிக்கையை மனசில் வச்சுட்டே இருங்க. நம்ம நம்பரை குறைச்சிக்கிட்டு வின்னிங் எப்படி கொடுக்குறதுன்றதை யோசிக்கலாம், நம்பிக்கையாக இருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு pattern two thousand twenty two ஓகேங்களா? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒன் த்ரீ செவன் க்ளூ நம்பர். அப்போ ஒன் த்ரீ செவன்னா நம்ம என்னென்னலாம் எடுக்கலாம் ஃபஸ்ட்டு அதை நான் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. டூ ஃபோர் சிக்ஸு எங்கேயாவது இருக்கா தேடுங்க. இல்லை ஒன்று டூவு சிக்ஸு, இல்லை ஒன்று டூவு எயிட்டு, அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம்.
அப்போது நம்மளுக்கு என்ன வேணும் இங்கே, அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தீர்மானிக்கணும். நம்ம கணிப்புன்றதை எப்படி எடுக்க போகிறோம். ஒன்றுக்கு ஜீரோ இருக்கலாம், ஒன்றுக்கு ரெண்டு இருக்கலாம், மூணுக்கு நாலு இருக்கலாம், இல்லை ரெண்டு இருக்கலாம், ஏழுக்கு எட்டு இருக்கலாம், இல்லை ஆறு இருக்கலாம். இவ்வளோதாங்க கணிப்புன்றது, இவ்வளோ தான். அதை நம்ம ஜீரோ டூ எயிட்டுன்னு எடுக்க போகிறேன். இப்போது நான் சொன்ன நம்பர் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக நான் ஒரு க்ளூ நம்பர் கொடுக்குறேன். நம்ம யோசிக்கக்கூட யோசிக்கக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு ஒரு க்ளூ. நல்லா பாருங்கள், சொன்னது எல்லாமே இருக்கான்னுட்டு. ஒன்றுக்கு ஜீரோ இருக்கா, மூணுக்கு ரெண்டு இருக்கா, ஏழுக்கு எட்டு இருக்கா, அவ்வளோதான். க்ளூ நம்பருன்றது அவ்வளோதான். இப்போ நம்ம நான் இந்த இந்த பேட்டர்ன்லேருந்து ஒரு நம்பர் தான் எடுத்து கொடுக்க போகிறேன். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, வேறு எங்கேயாவது கிடைக்குதா, வேறு ஏதாவது ஒரு திசையில் இருக்கா, இதே மாதிரி ஒரு பேட்டர்ன் க்ளூ கிடைக்குதா அப்படின்றத நம்ம தேடணும். இதுதான் நம்மளோட வேலை. நம்ம இதை தேடிட்டோம் அப்படின்னாலே நம்மளும் கணிப்பு எடுக்கிறோம். இவர் ஒரு பேட்டர்ன் எடுத்திருக்காரு, நம்ம இது அவரோட கணிப்பு ரெண்டு ரெண்டு ஆறு ஜீரோ அவரோட கணிப்பு. இல்லை கீழேருந்து மேலே போச்சுன்னா கூட ஜீரோ ஆறு ரெண்டு ரெண்டு அவரோட கணிப்பு. நம்ம கணிப்பு என்ன அப்படின்றத நம்ம எடுக்கணும். நம்ம கணிப்பு என்ன அப்படின்றது நம்ம தான் எடுக்கணும். நம்ம கணிப்புக்குன்னு ஒரு மரியாதை நம்மளே நம்ம கணிப்புக்கு கொடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து ஒரே ஒரு சிங்கிள் ஷர்ட்டு, ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு அறுபது, ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு அறுபது. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்கும் பொதுவாக மேட்ச் ஆகும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ இ சி டி, டியில் வந்து எட்டு ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படின்னு வந்து தான் நான் மேலே எழுதுகிறேன். அப்போது ஏக்கு வந்து ஸ்ட்ராட்டஜியில் ஆறு போட்டுக்குங்க, ஓகேங்களா? ஏக்கு ஸ்ட்ராட்டஜியில் ஆறு போட்டுக்குங்க. ஒரு வேளை எட்டுக்கு ரெண்டு வரலாம். ரெண்டு வந்ததுன்னா ஒன்பதுக்கு ஒரு நம்பர் தள்ளி ஜீரோன்னு முடியும். அப்போது இருபத்தி ஆறு இருபது அப்படின்னு எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஜீரோக்கு ரெண்டு கொடுத்து பாருங்கள். ஜீரோக்கு ரெண்டு கொடுத்தா இரநூத்தி அறுபது. அப்போது இந்த ரேஞ்சில் இருக்கிறத பாக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். டி போர்டும் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு கீழே அடங்குது, அதனால் டி போர்டை வந்து ரெண்டுனே கொடுங்க. அப்போ இரநூத்தி அறுபது அப்படின்னும் போது இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு இதை வந்து கொஞ்சம் இன்றைக்கி ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏபி பிசி ஏசி, ஓகேங்களா? இதை வந்து ஸ்பெஷலாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போது ஆறுன்றது ஆல் போர்டுக்கு வந்து இன்றைக்கி ஹிட் ஆகணும். ஏன்னா ஒன்பதுக்கு மடங்குக்கும் ஆறு தான். இன்றைக்கி ஒரு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் ஆறு வரலாம் என்னோடய கணிப்பில் இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் ஆறு இன்றைக்கி கேம்குள்ளே கொண்டு வரலாம். ஓகேங்களா? இப்போது நீங்கள் உங்களுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குது அப்படின்னா, நான் அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்டர்னை காமிச்சிட்டேன். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதிமூணு பேட்டர்னில் என்ன இருக்குதுன்னு காமிச்சிட்டேன். அங்கே நீங்கள் மார்க் பண்ணி அந்த சார்ட்டை பார்த்து எழுதிக்கிங்க. இப்போ இங்கே நேர் நேர் வரிசையில் மேலே இருந்து கீழே வரிசையில் சப்போர்ட்டுக்கு எழுதுகிற மாதிரி இருந்தீங்கன்னா, நான் எப்படி சப்போர்ட்டுக்குன்னு சொல்கிறது, நம்ம வந்து த்ரீ டிஜிட் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கொள்கையில் நான் இருக்கிறேன். அதனால் எடுக்கிறதா இருந்தால் த்ரீ டிஜிட் லாஸ்ட் இது மட்டும் கவுண்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் நான் அண்டர்லைன் மட்டும் போடுறேன். நம்ம வீடியோவில் த்ரீ டிஜிட் நான் கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு வைராக்கியமாக இருக்கிறேன். டூ நைன் எயிட் ஜீரோ அதே தான் அப்படியே உல்ட்டா வருது. டூ நைன் எயிட் ஜீரோ நான் மார்க் பண்ணுறது த்ரீ டிஜிட்டை நீங்கள் கன்வே பண்ணிக்கிங்க அப்படின்றது தான். சிக்ஸ் ஒன் ஃபைவ் ஒன் அப்புறம் five nine zero four five nine zero four four டியாக வேணும் அப்படின்னா five two seven five four seven, இந்த செவன் ஃபோர் செவன் இருக்குல்ல, அந்த ஃபோர் செவன் ஃபோர் செவனே நான் க்ளூன்னு உங்களுக்கு நான் ஃபாலோ கொடுத்துருக்கேன். Four seven four seven four seven zero four இது வந்து ஃபாலோஅப் நம்பர். இது ஒரு ஃபாலோஅப் நம்பர். அப்போது ஃபோர் ஜீரோ ஃபோர் செவன்லாம் வந்து ஃபாலோஅப் நம்பர். யாராவது ட்ரை பண்ணுறவங்க இந்த ஃபோர் செவனை பேஸ் பண்ணி ஃபோர் டியே ட்ரை பண்ணுங்கள். ஃபாலோஅப்பில் ஃபாலோஅப்பில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆனால் இன்றைக்கி என் கணக்குக்கு ஆறு. ஸோ இதில் ஆறு இருக்கிற பேட்டர்ன் பார்த்திங்கன்னா எங்கேயுமே இருக்காது. அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஆறுன்னு நான் கொடுக்குறேன். அறுபத்தி ரெண்டு அறுபது ஜீரோ ஆறு. ஓகேங்களா? இதை ட்ரை பண்ணுங்கள். கரெக்டாக நம்ம போடுற கால்குலேட் கரெக்டாக இருந்ததுன்னா இதில் இருக்கிறது தான் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? அதையும் வந்து இந்த இந்த இருபத்தி ஆறு இருபது அச்சீவ் ஆகும். ஓகேங்களா? நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க, நல்லதை மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்கள், நல்லதை செய்யுங்க. என்றைக்குமே நல்லதை செய்யுங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. நல்லது. நன்றி, வணக்கம். ஸ்க்ரீன்ஷாட் அடிக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் வச்சுங்க.